கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இறைவன் இந்த புதிய நாளின் நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து தாங்குவாராக. இந்த நாளின் தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது அப்போஸ்தலனாகிய பவுல் தீமோத்தேயுவுக்கு எழுதின இரண்டாம் கடிதம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனம். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். நேற்றைய தினத்துல உங்களோடு கூட நல்ல போராட்டம் என்பது இறைவனோடு பயணிக்க போராடுகிற ஒரு போராட்டம். அந்த போராட்டத்துல, அந்த பரிசோதனையிலே தோல்வி இல்லை, வெற்றியை நோக்கிய பயணம் என்று சொல்லி நேற்றைய தினத்துல தியானித்தோம். இன்றைக்கு ஓட்டத்தை முடித்தேன். I complete the race, I finish the race. Pavul அழகாக சொல்லுகிற வார்த்தை, ஓட்டத்தை முடித்தேன். அப்போஸ்தலர் நடவடிக்கை புஸ்தகம் 9ஆம் அதிகாரத்துல அவர் பிரயாணப்பட்டு போகும்பொழுது, ஆண்டவரை சந்திக்கும் பொழுது எந்த நோக்கத்துல இறைவனால் ஒடுக்கப்பட்டாரோ அந்த இலக்கை தொடருகிற ஓட்டத்தை முடித்தேன். அவருடைய உலக வாழ்க்கையில, திருப்பணி வாழ்க்கையில எத்தனையோ விதமான போராட்டங்கள், எத்தனையோ விதமான போராட்டங்கள், எத்தனையோ விதமான கப்பர் சேதங்கள், கசையடிகள், இவை எல்லாவற்றின் மத்தியிலும் கூட அந்த போராட்டத்தை ஓடி வந்தவர் கடைசி வரை ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லுகிற நிலைக்கு வருகிறார். போராடினவர் தான் வெற்றியின் இலக்கை பெற்றுக்கொள்கிற ஒரு மன பாங்கோடு கூட அவர் சொல்லுகிறார், ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லி. சில மக்கள் சுகவீனப்பட்டு மரிக்கிற தருவாயில இருக்கும் பொழுது உறவுகள் அவர்களை சென்று சந்தித்து பேசுவார்கள். நல்லா இருக்கிறீங்களா, எப்படி இருக்கிறீங்க, என்னெல்லாம் கேட்டுட்டு நீங்க உங்களை கடவுள்கிட்ட ஒப்பு கொடுத்துருங்க அப்படிம்பாங்க. என்ன அர்த்தம்? நீங்க இனிமே இங்க இருக்கணுங்கிற அவசியம் இல்லை, அல்லது உங்களுடைய வேதனை வேண்டாம், அல்லது சமாதானமான ஒரு சரீர மரணத்தை நீங்கள் சந்திக்க வேண்டும், ஆகவே நீங்கள் ஆண்டவரிடத்துல உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்புறம் இவங்க போறப்ப ஜெபம் பண்றப்போ இவங்களே ஜெபம் பண்ணுவாங்க, அவருக்காக ஒப்பு கொடுத்து சமாதானமாக சரீர மரணத்தை சந்திக்க வேண்டும் என்று சொல்லி. பவுல் இங்கே அப்படிப்பட்ட ஒரு சூழலை சொல்லவில்லை. அவன் சரியாய் புரிந்து கொண்டு நான் எதற்காக என் தேவனால் பிடிக்கப்பட்டேனோ அந்த இலக்கை தொடர்ந்து ஓடினவன் அந்த இலக்கை நிறைவு செய்து விட்டேன். I complete the race which I suppose to run in the world என்பதை அவன் தெளிவுபடுத்துகிறான். அன்புக்குரிய விசுவாசிகளே, நாம் எப்படி இருக்கிறோம்?
ஒரு இளைஞன் முன்பதாக ஒரு நாள் கடவுள் தோன்றினார். கடவுள் தோன்றினது இவனுக்கு அதிர்ச்சி, ஆச்சரியம். கடவுளிடத்துல இவன் கேட்டான், நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி. உடனே கடவுள் சொன்னாரு, நீ இந்த உலக சூழலை நீ மாற்றி அமைக்க வேண்டும் என்று சொன்னார். உடனே அவன் சொன்னான், நிலத்திலே இருக்கிற ஜீவராசிகள், நீரிலே வாழ்கிற ஜீவராசிகள், காற்றிலே வாழ்கிற ஜீவராசிகள், இந்த சமூக ஒழுங்கு, இவற்றையெல்லாம் நான் எப்படி மாற்றுவேன் என்று ஆதங்கத்தோடு கடவுளிடத்துல கேட்டான். அப்பொழுது கடவுள் சொன்னார், நீ உன்னையும் உன்னை சுற்றி இருக்கிறவற்றை மாற்றினால் எல்லாம் மாறிவிடும் என்று சொல்லி. பவுல் தடம்பதிக்க விரும்பினவற்றிலே தடம் மாறாதபடிக்கு ஓடினபடியினாலே ஓட்டத்தை முடித்தேன் என்று சொல்லுகிறார். இன்றைக்கு அவர் சொல்லுகிற வார்த்தையை நாம் சொல்ல தகுதியானவர்களாய் இருக்கிறோமா? சரியான ஓட்டத்தை ஓடுவோம். கடவுள் ஆசீர்வதிப்பார். ஜெபம் செய்வோம். நல்ல ஆண்டவரே, இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய கிருபையின் கரங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் சாமி. நாங்கள் நல்ல ஓட்டத்தை ஓட நிற்கிற வராட்டும் சாமி. இந்த நேரத்திலும் கூட தேச தலைவர்களுக்காக நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய அன்பின் ஞானத்தை கொடுத்து அவர்களை ஆசீர்வதித்து இந்த உலகத்தை சரியான பாதையில கொண்டு செல்வதற்கு சரியான பாத்திரங்களாய் அவர்கள் காணப்பட உதவி செய்யும். அவர்களை ஆசீர்வதியும். இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்கள் பிதாவே, ஆமென்.